ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆப்பமும் தேங்காய் பாலும் தான். ஆப்பம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சென்டரில் நல்லா ஸ்பாஞ்சாகவும் சைட்லலாம் நல்லா கிறிஸ்பாகவும் அழகாக வந்திருக்கு. ஸ்கூல் ஒர்க்கிங் டேஸில் பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி லஞ்சும் சரி எல்லாமே டைமுக்கு கரெக்டாக நடந்துகிட்டே இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க் இருந்துச்சு. அந்த எடிட்டிங் ஒர்க் முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாச்சு. லஞ்சுக்கு வந்து ஃபிஷ் கறியும் ஃபிஷ் ஃப்ரையும் தான். ஃபிஷ் கறி பண்ணுறதுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதுக்கு கூட சின்ன வெங்காயமும் மொத்த மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மொத்த மசாலா போட்டு ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துடலாம். அப்போ தான் சின்ன வெங்காயம் இந்த மசாலா தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாட்டு அரைச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபிஷ் வந்து நானே போட்டிருந்தேன். அந்த ஃபிஷ்ஷை சின்ன சின்னதாக கட் பண்ணி குழம்புக்கு கொஞ்சம் ஃப்ரைக்கு கொஞ்சம் தனியாக பிரித்து எடுத்துட்டு குழம்புக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை மீன் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு கூடவே தக்காளி, பச்சை மிளகா, தேவையான அளவு புளி ஊற்றி கொஞ்சமாக உப்பும் போட்டு கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சிட்டோம் அப்படின்னா டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருந்த ஃபிஷ்ஷில் நல்லா மசாலா தடவி மேரினேட் பண்ணி ஒரு 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதையும் எடுத்து ஃப்ரை பண்ணியாச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். பை.